அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு மரம் பராமரிப்பு முறைகளை பற்றி நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுக்கு மரக்கன்று நடவு செய்கிறதுக்கு முன்னாடி எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய சேனலை மொதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இது மாதிரி ஒவ்வொரு புதுமையான வீடியோவும் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாம் சவுக்கு நாற்று வாங்கிட்டு வந்து அதை நடவு செஞ்சதுக்கு பின்னாடி நம்ம தண்ணி விடுவோம். இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ இதில் தெரியாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சவுக்கு நாற்றெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரேவில் தான் வரும். ஒவ்வொரு ட்ரேவ்லேயும் 40 குப்பி மாதிரி இருக்கும், 40 செடி இருக்கும். இதில் நம்ம அடியில் லைட்டாக ப்ரெஷ் பண்ணினோம் அப்படின்னா அந்த செடி மேலே வந்துடும். அதை எடுத்து நம்ம வந்து நடவு செய்வோம். இந்த நாற்று நம்ம கொண்டுட்டு வந்த உடனே நடவு செய்யாமல் நம்ம இடத்துல, அதாவது நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு வாரமோ 10 நாளோ வச்சுருந்துட்டு அதுக்கு பின்னாடி நம்ம வந்து நடவு செய்யணும். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாற்று வளர்ந்த இடத்துல பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு மாதிரி இருக்கும், அந்த இடத்தோட தட்பவெப்பநிலை ஒரு மாதிரி இருக்கும். நம்ம அதை கொண்டுட்டு வந்த உடனே அப்படியே நட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மண்ணுக்கும் அதனுடைய தண்ணி, தட்பவெப்பநிலை எல்லாமே மாறுபடும். அதனால் நம்ம அதை வந்து ஒரு 10 நாளைக்கு வச்சுருந்து நம்ம தோட்டத்தில் நம்ம தண்ணியை அதுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அந்த செடி வளர்ச்சி வந்து நம்ம மண்ணுக்கும் நம்ம தண்ணிக்கும் நம்ம தட்பவெப்ப நிலைக்கும் ஏற்ற மாதிரி மாறிடும். அந்த செடியை நாம் வந்து நம்ம தோட்டத்தில் நடவு செஞ்சோம் அப்படின்னா செடி வந்து பழுது இல்லாமல் எல்லா செடியுமே நல்லா வளர்கிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம். அதனால தான் நம்ம ஒரு நாற்று வாங்கிட்டு வந்த உடனே நடவு செய்யாமல் ஒரு 10 நாள் நம்ம தோட்டத்தில் வச்சுருந்து அதுக்கு தண்ணி பாய்ச்சணும் அப்படின்னா அது வந்து நம்ம மண், தண்ணி, தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். அதுக்கு பின்னாடி அந்த நாற்றை நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா அதனுடைய வளர்ச்சி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இது பார்க்குறதுக்கு ஒரு சின்ன விஷயம் மாதிரி தான் தெரியும். ஆனால் சவுக்கு மர சாகுபடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தோட்டத்தில் எண்ணிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நடவு செஞ்ச எல்லா மரமுமே நல்லா வளர்ந்துருந்தால் தான் நமக்கு வந்து ஈல்டு அதிகமாக கிடைக்கும். அப்படி இல்லாமல் நம்ம நடவு செஞ்ச உடனே நிறையா செடி இறந்துருச்சு அப்படின்னா நமக்கு அந்த இடத்துலலாம் வந்து சும்மா தான் இருக்கும். நமக்கு மகசூல் வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடும். அதனால் இந்த மெத்தடு நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா செடிகளோட எண்ணிக்கையை வந்து நல்லா பராமரிக்கலாம். வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற நாற்று நடவு செய்கிறதுக்கும் இந்த மாதிரி நம்ம தோட்டத்தில் வச்சு நடவு செய்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். சவுக்கு மரம் சாகுபடி செய்கிற விவசாயிகள் வந்து இந்த முறையை பின்பற்றி நம்ம தோட்டத்தில் பயிர் எண்ணிக்கையை வந்து நல்லா பராமரிக்கலாம். இதனால் நிறையா மகசூல் வந்து அதிகரிக்கும். நன்றி.